திருச்சியில் ஜமால் முகமது கல்லூரி பவள விழாவில் கலந்து கொண்டு முதலமைச்சர் ஸ்டாலின் பேசும்போது, நான் அரசியல் பேச இங்கு வரவில்லை, ஆனால் மாணவர்களுக்கு அரசியல் புரிதல் அவசியம். மாணவர்கள் ஒருபோதும் கோட்சே வழியில் சென்றுவிடக்கூடாது. மாணவர்களுக்கு படிப்பு மிகவும் முக்கியம். அதுதான் உங்களுடைய நிலையான சொத்து. சமூக நீதி போராட்டத்தின் பலன்தான் இன்று நாம் பார்க்கும் தமிழகம். ஓரணியில் தமிழகம் என மாணவர்கள் திரள வேண்டும். நன்றாக படித்து உயர வேண்டும். கல்விக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்து ஏராளமான திட்டங்களை செயல்படுத்தி வருகிறோம். எப்போதும் இளைஞர்களுக்கு திமுக அரசு துணையாக நிற்கும். இளைய சமுதாயத்தை அறிவு சமுதாயமாக மாற்ற இருபது லட்சம் மாணவர்களுக்கு விரைவில் லேப்டாப் வழங்க உள்ளோம் என்று முதலமைச்சர் ஸ்டாலின் பேசினார். திருச்சி மாவட்டம் மணப்பாறை அடுத்து வையம்பட்டி ஒன்றியம் இனாம்புதூர் ஊராட்சி வையமலைப்பாளையத்தில் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி செயல்பட்டு வருகிறது. இந்த பள்ளியில் ஆரோக்கியராஜ் ஆசிரியராக பணியாற்றி வருகிறார். நேற்றைய முன்தினம் பள்ளிக்கு மதுபோதையில் தள்ளாடியபடி வந்த ஆரோக்கியராஜ் ஃபுல் மப்பில் மயங்கினார். இது தொடர்பான வீடியோ வைரலானது. இதையடுத்து போலீசார் விசாரணை மேற்கொண்டனர். அவர் மதுபோதையில் இருந்தது உறுதியானதை அடுத்து ஆரோக்கியராஜை சஸ்பெண்ட் செய்து வட்டார கல்வி அலுவலர் லதா உத்தரவிட்டார். இது தொடர்பாக தமிழக பாஜக முன்னாள் தலைவர் Annamalai வெளியிட்டுள்ள எக்ஸ் தளத்தில், ஆசிரியர் ஒருவர் குடிபோதையில் பள்ளிக்கு வருவது என்பது பள்ளி கல்வித்துறையின் அவல நிலையை வெளிக்காட்டுகிறது. ஆரம்ப சுகாதார நிலையங்களில் மருத்துவர்கள் பற்றாக்குறை, பள்ளி கல்வித்துறையில் வகுப்பறைகள் பற்றாக்குறை, அதல பாதாளத்தில் கிடக்கும் சட்டம் ஒழுங்கு என திமுக அரசின் அனைத்து துறைகளுமே தள்ளாடி கொண்டிருக்கின்றன. ஆனால் சூப்பர் சிஎம் கையில் ஆட்சியை கொடுத்துவிட்டு நாளொரு நாடகம் நடித்துக் கொண்டிருக்கும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களோ இவை பற்றி எந்த கவலையும் இல்லாமல் மீண்டும் மக்களை ஏமாற்ற கிளம்பிவிட்டார். உங்கள் குடும்பம் மட்டும் நன்றாக இருந்தால் போதுமா? பள்ளி மாணவ மாணவியர் எதிர்காலத்திற்கு யார் பொறுப்பு என்று கேள்வி எழுப்பியுள்ளார். போலீஸ் விசாரணையின் போது அஜித்குமார் என்ற இளைஞர் உயிரிழந்த சம்பவத்தை கண்டித்து திருபுவனத்தில் நாம் தமிழர் கட்சியினர் போராட்டம் நடத்த அனுமதி கேட்டனர். அதற்கு போலீசார் அனுமதி மறுத்தனர். இதையடுத்து அனுமதி கேட்டு உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் நாம் தமிழர் கட்சி சார்பில் தாக்கல் செய்யப்பட்ட மனு நீதிபதி புகழேந்தி முன்பு விசாரணைக்கு வந்தது. அப்போது போலீஸ் தரப்பில் கண்டதேவி கோவில் தேரோட்டம் நடைபெற உள்ளதால் அனுமதி மறுக்கப்பட்டது என தெரிவிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து நீதிபதி கூறும்போது, கண்டதேவி கோவில் தேரோட்டம் நடக்கும் நாளில் அனுமதி கொடுக்க மறுத்ததற்கு தடையை மீறி போராட்டம் நடத்துவேன் என்று சொல்வது அழகல்ல. பொதுவெளியில் பொறுப்பற்ற பேச்சுக்களை ஏற்றுக்கொள்ள மாட்டோம். சட்டத்தின் முன் சாதாரண குடிமகன் முதல் ஜனாதிபதி வரை சமம். மக்களுக்காக போராட்டம் நடத்துவது அரசியல் கட்சிகளுக்கு உரிமை உண்டு. ஆனால் பொறுப்பை உணர்ந்து செயல்பட வேண்டும். ஆர்ப்பாட்டம் நடத்த அனுமதி கேட்டு நாம் தமிழர் கட்சியினர் புதிதாக மனு தாக்கல் செய்ய வேண்டும். இதன் மீது அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்திற்குள் போலீசார் முடிவெடுக்க வேண்டும் என்று உத்தரவிட்டார். விசிக எம்பியும் அக்கட்சியின் தலைவருமான திருமாவளவன் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்தார். அப்போது அவர் கூறும்போது, அதிமுக கூட்டணியில் இருந்து வெளியேறிய போது என்னை வாழ்த்தியவர் ஜெயலலிதா. அதிமுக கூட்டணியில் இருந்தபோது ஜெயலலிதாவின் தம்பி என கூறும் அளவுக்கு அரசியல் செய்தவன் நான். இது அதிமுகவினருக்கு நன்றாக தெரியும். ஆனால் இபிஎஸ்க்கு எப்படி தெரியாமல் போனது என தெரியவில்லை. திராவிட இயக்கம் என நம்பிக்கொண்டிருக்கக்கூடிய அதிமுக பாஜக கட்சியால் பாதிக்கப்பட்டு விடக்கூடாது என்பதற்காக தோழமையுடன் நான் சுட்டிக்காட்டுகிறேன். பாஜகவால் அதிமுகவிற்கு ஏற்பட போகும் பாதிப்பை இ பி எஸ் அறியாமல் உள்ளார். தோழமை கட்சி என அதிமுகவை கருதுவதால் தான் கூட்டணி குறித்து விமர்சனம் செய்கிறேன். அவர்கள் எடுத்த கூட்டணி முடிவு அவர்களுக்கே சந்தேகமாக உள்ளது என்று கூறினார். பாரதி ராஜா இயக்கிய கல்லுக்குள் ஈரம் படத்தின் மூலம் தமிழ் சினிமாவில் நாயகியாக அறிமுகமானவர் நடிகை அருணா. தொடர்ந்து சிவப்பு மல்லி, நீதி பிழைத்தது, நாடோடி ராஜா, டார்லிங் டார்லிங் டார்லிங், முதல் மரியாதை, கரிமேடு கருவாயன் உள்ளிட்ட ஏராளமான படங்களில் நடித்தார். மலையாளம், தெலுங்கு, கன்னடம் ஆகிய தென்னிந்திய மொழிகளிலும் நடித்துள்ளார். இவரது கணவர் மோகன் குப்தா பிரபல தொழிலதிபர். வீடு, நிறுவனம் உள்ளிட்ட உட்கட்டமைப்புக்கான அலங்கார பணிகளை செய்யும் நிறுவனத்தை நடத்தி வருகிறார். சென்னை நீலாங்கரையில் கணவர் பிள்ளைகளுடன் அருணா வசித்து வருகிறார். இந்த நிலையில் மோகன் நடத்தி வரும் நிறுவனத்தில் சட்டவிரோத பணப்பரிமாற்றம் நடந்ததாக கிடைத்த புகார் அடிப்படையில் அமலாக்கத்துறையினர் இவரது வீடு, அலுவலகங்களில் நேற்று காலை முதல் சோதனையில் ஈடுபட்டனர். தொடர்ந்து மோகன், அருணா உள்ளிட்ட குடும்பத்தாரிடமும் அதிகாரிகள் விசாரணை மேற்கொண்டனர். சோதனை நிறைவடைந்த பின்னர் ஏதேனும் ஆவணங்கள் சிக்கியதா உள்ளிட்ட விவரம் தெரியவரும். அமெரிக்காவில் அதிபராக டொனால்டு ட்ரம்ப் இருந்து வருகிறார். இவரது அமைச்சரவையில் மார்க்கோ ரூபியோ இடம்பெற்றுள்ளார். இவர் வெளியுறவுத்துறை அமைச்சராக பதவி வகித்து வருகிறார். இவரது பெயரில் மோசடி கும்பல் ஏமாற்றும் வேலையில் ஈடுபட்டுள்ளது. ரூபியோவை போல ஆள்மாறாட்டம் செய்து வெளிநாட்டு மற்றும் அமெரிக்க அதிகாரிகளை தொடர்பு கொள்ள மோசடி கும்பல் ஏஐயை பயன்படுத்தியுள்ளது. இதுகுறித்த தகவல் அறிந்த அமெரிக்க வெளியுறவுத்துறை அமைச்சகம் கடும் எச்சரிக்கை விடுத்துள்ளது. மோசடி கும்பல் ரூபியோவை போல ஏஐஐ குரலில் மூன்று வெளியுறவு அமைச்சர்கள், ஒரு அமெரிக்க மூத்த அதிகாரி மற்றும் ஒரு கவர்னரை தொடர்பு கொண்டு பேசியுள்ளது தெரிய வந்துள்ளது. புதுச்சேரியில் கவர்னர் கைலாஷ்நாதன், முதலமைச்சர் ரங்கசாமி இடையே நிர்வாக ரீதியாக கடந்த சில மாதங்களாக மோதல் போக்கு நிலவி வந்தது. இந்நிலையில் காலியாக உள்ள சுகாதாரத்துறை இயக்குநர் பதவிக்கு துணை இயக்குநர் அனந்தலட்சுமி பெயரை முதலமைச்சர் ரங்கசாமி பரிந்துரைத்துள்ளார். ஆனால் இயக்குநர் பதவிக்கு அரசு மருத்துவமனை கண்காணிப்பாளர் செவ்வேல் பெயர் வெளியானது. இதனால் அதிருப்தியடைந்த முதலமைச்சர் ரங்கசாமி சட்டசபையில் இருந்த சபாநாயகர் செல்வத்தை அழைத்து, இனி ஒத்துவராது, நான் ராஜினாமா செய்ய போகிறேன் என கூறி மாலையில் நடைபெற்ற கவர்னர் விழாவை புறக்கணித்து வீட்டிற்கு புறப்பட்டு சென்றார். அதிர்ச்சியடைந்த செல்வம் அமைச்சர் நமச்சிவாயத்திடம் தெரிவித்துவிட்டு முதல்வர் வீட்டுக்கு சென்றார். அமைச்சர் நமச்சிவாயம் கவர்னரை சந்தித்துவிட்டு பின் முதலமைச்சர் வீட்டிற்கு சென்றார். அங்கு ஏற்கனவே காத்திருந்த செல்வத்துடன் சேர்ந்து முதல்வரை சமாதானப்படுத்தினர். ரங்கசாமி சமாதானம் அடையாததால் இருவரும் விரக்தியுடன் புறப்பட்டு சென்றனர்.
இதுபோன்ற செய்திகளை மேலும் தெரிந்து கொள்ள எங்களது யூடியூப், Facebook மற்றும் Twitter ஆப்களை Subscribe செய்யவும்.